வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாஞ்சில் நாட்டு தமிழன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு சொன்னாக்கி, அதாவது ஒரு வெண்டைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் போட்டிருக்கிற ஒரு வயலுக்கு ஒரு இளம் விவசாயியை பார்க்க தான் வந்திருக்கிறோம். பாருங்க, நினைக்கிறாரு 25 வயதான விவசாயி. இந்த வயசுலயுமே வந்து விவசாயத்தோட முக்கியத்துவத்தை அறிஞ்சு அவரு பண்ணிட்டு இருக்கிறாரு. பாருங்க, நான் அவரு கூட நம்ம பேசுவோம். இங்க என்ன செடியெல்லாம் நீங்க போட்டிருக்கீங்க?
வெண்டைக்காய், சிவப்பு கலர் வெண்டைக்காய், வேறு கிளி நாட்டு ரக வெண்டைக்காய் போட்டிருக்கோம்.
இதெல்லாம் எத்தனை மாசம் உங்களுக்கு விளையும்? ஒரு பயிர் போட்டீங்கன்னா எத்தனை மாசம் நிற்கும்?
ஒரு 100 நாள்.
ஒரு செடி வச்சா 100 நாள். 100 நாள் அப்புறம் அதை பிடுங்கி மாத்திட்டு அப்புறம் வேற செடி தான் வைக்கணுமா?
உழுதுட்டு மறுபடியும் பயிர் ஏற்றணும் நெல்.
ஓ ஓ, இதை பண்ணீங்கன்னா அடுத்து நெல்லு தான் ஏத்துவீங்க.
ஆமாம், அப்போதான் தொலியெல்லாம் இதாகி புழுதி கிடைக்கும்.
ஓ சரி, அந்த மண்ணோட வளத்தை காக்குறதுக்காண்டி இப்ப இந்த ஒருக்கா கத்திரிக்காய் போட்டீங்கன்னா அடுத்து நெல் போட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் நீங்க கத்திரிக்காய் வெண்டை அந்த மாதிரி போடுவீங்க.
ஆமாம் ஆமாம், அப்போதான் மண் எல்லா இடமும் நிறம். தொலி அடித்தாதான் எல்லா இடமும் மண் நிறந்து மறுபடியும் நல்ல மண் வரும்.
சரி, வேற இதுல நீங்க வேற என்ன மாதிரி காய்கறிகள் போடுவீங்க?
வேற முள்ளங்கி இருக்கு. முள்ளங்கி போட்டிருக்கோம். வேற தோட்ட பயிர் போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஊட உடையா பயிர் வகை வைக்கலாம்.
இந்த மாதிரி உரங்கள் நீங்க பயன்படுத்துவீங்க?
சாணி உரம், சாணி, ஆட்டாம்புழுக்கை அந்த மாதிரி இதெல்லாம் பயன்படுத்தும். இயற்கை மூலம் மட்டும்தான்.
கத்திரிக்காய் வெண்டைக்காய் எல்லாம் காய்ச்சி கிடக்கிறத பார்க்கலாமா?
ஆமாம், வாங்க. மூணு கேட்டோட பார்க்கறது என்ன இருக்கு?
இது நாட்டு கத்திரிக்காய் அதானே?
ஆமாம், இது கன்னியாகுமரியில் ஒத்தைக்கு தான் இந்த கத்திரிக்காய் கிடைக்கும். வேற எங்கே போனாலும் இது கிடைக்கும்.
ஓ, கன்னியாகுமரிக்குனே ஸ்பெஷலான நாட்டு கத்திரிக்காய் போட்டிருக்கீங்க.
ஆமாம், இது இங்கே ஒத்தைக்கு தான் கிடைக்கும், வேற எங்கேயுமே கிடையாது.
வேற வெண்டைக்காய்,
வெண்டைக்காய்
ரெண்டு ரக வெண்டைக்காய் போட்டிருக்கதா சொன்னீங்க.
என்ன இருக்கு பாருங்க, இதான் சிவப்பு கலர், சிவப்பு கலர் வெண்டைக்காய். இது நாட்டு ரகம்.
நம்ம இன்னொரு பச்சை கலர் வெண்டைக்காய் கடைகள் அது.
அதெல்லாம் ஹைப்ரிட்.
ஓ, இதுதான் நாட்டு வெண்டைக்காய் அதானே?
இதுதான் பாரம்பரியம். அதெல்லாம் ஹைப்ரிட்.
நீங்க பாரம்பரிய விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அப்போ எத்தனை ஜெனரேஷனா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆமாம், ரெண்டு ஒரு 4-5 ஜெனரேஷன் அப்படியே பண்ணிட்டு.
ஓகே நண்பர்களே, பாருங்க, இன்னைக்கு நம்ம வெண்டைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி, பாசிப்பயிறு இந்த மாதிரியான விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு இளம் விவசாயி, நாலாவது தலைமுறையா அவங்க அந்த விவசாயத்தை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்பதான் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். விவசாயத்தை காப்போம், நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணி வளர வைப்போம். நன்றி.